குண்டடம் வடுகநாதபுரத்தில் ஸ்ரீ சவுண்டம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள குண்டடம் வடுகநாதபுரத்தில் புதியதாக கட்டப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சவுண்டம்மன் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா திங்கட்கிழமை பக்திபூர்வமாக நடைபெற்றது. கோவில் திருப்பணிகள் முடிவடைந்ததைத் தொடர்ந்து அதிகாலை மங்கள இசையுடன் விழா தொடங்கியது. பின்னர் விநாயகர் பூஜை, 4 வேதங்களுக்கு ஏற்ப நடத்திய யாக பூஜை, ஜெயந்தி ஹோமம் உள்ளிட்ட வேத முறைப்படியான பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து காலை 9:30 மணியளவில் கோபுர கலசத்துக்கு கும்பாபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக வைபவத்தை திருப்பூர் கணபதிபாளையம் சிவஸ்ரீ பிரகாஷ் சாஸ்திரிகள், திருமலை நகர் சிவஸ்ரீ செந்தில்நாதன் சாஸ்திரிகள் மற்றும் பசுவஸ்ரீ மல்லீஸ்வர சாஸ்திரிகள் கூட்டாக நெறிப்படுத்தினர். மதியம் 12:15 மணியளவில் அருள்மிகு ஸ்ரீ சவுண்டம்மனுக்கும் ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரருக்கும் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதில் பெண்கள் அணியினர் பாரம்பரிய சீர்களுடன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் பக்தர்களுக்கு சிறப்பு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதையொட்டி காலை முதல் அன்னதானம் நடைபெற்று பல பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் திருவிழாவில் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். விழாவின் அனைத்து ஏற்பாடுகளும் தேவாங்க சமூகத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து சிறப்பாக செய்து வைத்தனர்.
கொஞ்சம் முன்னாடி வாங்க, கட்டமா.
முக்யாலய நமः, ஜெகதத்தாய நமः, ஸ்ரீகராய நமः, கர்ணிகமர்த்தே ஓம் ஹானாராயணே நமः, சம்பூஜ்ய ஓம் ஹாம் சூரியமண்டலாய நமः, மகாதேவதாभ्यो நமः, ஸ்ரீ சர்வேभ्यो தேவதாभ्यो நமः. ஓம் இதி நமः பத்மஸ்வரே குங்குமாதில வர்ணாய ஓம் தேவதாய வாகனமஸ்துभ्यं ராஜாய நமோ நமः. நமோ நமः. வர்ணாய குங்கே குருபலாய
நமஸ்துभ்யம் பக்திராஜாய நமோ நமः.
குங்குமாதில வர்ணாய குங்கே துரபலாய
நமஸ்துभ்யம் பக்திராஜாய நமோ நமः.
நமஸ்தே ராமலிங்காய சூடாம் நமோ நமः. நமோ சௌடேஸ்வரி சங்கராச்சாரஹாரிணி ஆச்சாரிய நமः. சமகால கும்பாபிஷேகம் ஆச்சார சங்கரி நமः. தேவதா முதலேभ्यो
சகலவாத்தியம்.
ஓம் சக்தி. சர்வே ஆச்சாரிய ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. பிரதமே அத்தினோः பாஹுभ्यः ऊर्ध्व सर्वे आचार्येभ्यो नमः। पुष्पैः फलैः ईश्वरेः सर्वं ओम सर्वे आचार्याः अग्रे सर्वदेवानां सुगमाङ्गरावदामि महादेवताभ्यो नमः। देवताभ्यो नमः। सकलवाक्य ओम राजाधिराजाय स्वामिने नमो नमो कामाः मामाविद्योः कामेश्वरोः समरणो ददाः यारैः अमरनाय आहार आपान् पुष्पान् प्रजावाः पशुमान् तपति अदेवं वेद।
தம்பி, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், கட் பண்ணிக்க.
ஓம் மகாதேவதாभ्यो नमः।
கோடை ஏறி வா மேல. கத்துறான் பாரு பையன். அர்றா, அர்றா.